திரிகடுகம். ஆசிரியர் பெயர் நல்லாதனார். இவர் திருநெல்வேலி மாவட்டம் திருத்து என்னும் ஊரில் பிறந்தவர். செரு அடுதோள் நல்லாதன் என்று பாயிரம் குறிப்பிடுகிறது. இதன் மூலம் இவர் போர் வீரராக இருந்திருக்கலாம் என்று கருதப்படுகிறது. பாடல்கள் நூறு வெண்பாக்களால் ஆனது. மருந்தின் பெயரால் பெயர் பெற்ற நூல் திரிகடுகம். பெயர்க் காரணம்: திரி என்றால் மூன்று, கடுகம் என்றால் காரம் உள்ள பொருள். சுக்கு, மிளகு, திப்பிலி போன்ற மூன்றும் கலந்த மருந்துப் பொருள் உடல் நோயை போக்கும். அதுபோல இப்பாடலில் உள்ள மூன்று கருத்துக்கள் உள்ளத்தில் உள்ள நோயை நீக்கும். இந்நூலில் உள்ள ஒவ்வொரு பாடலிலும் மூன்று அல்லது இம்மூவர் என்ற சொல் வருகிறது. திரிகடுகம் என்பது சுக்கு, மிளகு, திப்பிலி என்ற மூன்று மருந்துப் பொருட்களை குறிக்கின்றது. இந்நூலில் முந்நூறு அறக்கருத்துக்கள் கூறப்பட்டுள்ளன. ஒவ்வொரு பாடலிலும் மூன்று கருத்துக்கள் இடம்பெற்றுள்ளன. இந்நூலின் கடவுள் வாழ்த்து திருமாலை ப வாழ்த்தி பாடுகிறது.